அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடை வினா. ஓகேவா? அடுத்தது என்ன வினா? கொடை வினா. சரியா? குழல் வினான்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு பொருளை வந்து வாங்குதற் பொருட்டு கேட்கப்படும் வினா. இங்க என்னன்னா இல்லாத ஒரு ஆளுக்கு நம்மகிட்ட இருக்கிறத கொடுத்து உதவுவதற்காக, புரியுதா? தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை பிறருக்கு கொடுத்து உதவுவதற்காக கேட்கப்படும் வினா தான் என்னது? கொடை வினா. ஓகேவா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பசிக்குதா? நான் அப்படி கேட்குறேன். நான் வந்து புரியுதா? எதுக்கு கேட்குறேன்? உங்களுக்கு பசிக்குதான்னு கேட்குறேன். எதுக்கு கேட்குறேன்? உங்களுக்கு பசிக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் என்ன செய்வேன்? உங்களுக்கு சாப்பிட உணவு தருவேன். ஓகேவா? அதுக்காக தான் நான் உங்களுக்கு பசிக்குதான்னு கேட்கேன். அப்போ ஒரு பொருளை தருவதற்கு தானே நான் கேட்குறேன். நான் உங்களுக்கு ஒரு பொருளை தரக்காக தானே உங்களுக்கு பசிக்குதான்னு கேட்குறேன். உங்களுக்கு பசிச்சா நான் என்ன பண்ணுவேன்? உணவு தருவேன். இப்போ என்னிடம் வந்து இரண்டு மார்க்கர் இருக்குது. என்கிட்ட எத்தனை மார்க்கர் இருக்குது? இரண்டு மார்க்கர் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் வந்து என்னிடம் இரண்டு மார்க்கர் இருக்கிறது, உன்னிடம் மார்க்கர் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறான்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட ரெண்டு இருக்கு, உன்னிட்ட இருக்கான்னு கேட்கேன். அப்போ உங்கள்கிட்ட இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்கிட்ட ரெண்டு இருக்கு, நான் ஒன்று உங்களுக்கு தருவேன். ஓகேவா? உங்கள் பாட புத்தகத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க? பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு நூல்கள் என்கிட்ட இருக்கு, உன்னிடம் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ரெண்டனா என்கிட்ட இருக்கு, உன்னிட்ட இருக்கா அப்படின்னு அர்த்தம் என்ன அர்த்தம்? உன்கிட்ட இல்லைன்னா என்கிட்ட ரெண்டு இருக்கிறத நான் உனக்கு ஒன்று தருவேன். புரியுதா? நீங்கள் தமிழ் வகுப்பு நடந்துட்டு இருக்கு, தமிழ் சார் வராரு. ஓகேவா? அப்போ ஒருத்தன்ட்ட வந்து என்கிட்ட என்ன இருக்கு? ரெண்டு புக் இருக்கு. புரியுதா? என்கிட்ட ரெண்டு தமிழ் புத்தகம் இருக்கு. என்கிட்ட ரெண்டு தமிழ் புத்தகம் இருக்கு. ஓகேவா? அப்போ நான் என்கிட்ட ரெண்டு தமிழ் புத்தகம் இருக்கு, உன்கிட்ட தமிழ் புத்தகம் இருக்கா, நீ இன்னைக்கு கொண்டு வந்தியா அப்படின்னு நான் கேட்குறேன். கேள்வி தானே நான் கேட்குறேன், வினா தானே. அப்போ நான் ஏன் அப்படி கேட்குறேன்? உன்கிட்ட இல்லை, நீ கொண்டு வரலன்னா நான் உனக்கு ஒரு புத்தகம் தருவேன். ஓகேவா? இப்படி ஒரு பொருளை மற்றவருக்கு கொடு கொடுத்து உதவும்படி, புரியுதா? கொடுத்து உதவுவதற்காக கேட்கப்படும் வினா தான் கொடை வினா. கொடை அப்படின்னு சொன்னா நீங்க நினைக்கிற மாதிரி அம்பேர்லா இல்லை. அம்பேர்லான்னா மழைக்கு பிடிப்போம்ல கொடை, அந்த கொடை இல்லை. அம்பேர்லான்னு நினைச்சிட கூடாது. ஓகேவா? இது கொடை. கொடைனா நம்மகிட்ட இருக்கிறத இன்னொரு ஆளுக்கு கொடுத்து உதவுதல். புரியுதா? கொடை கொடுத்தல், கொடை கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்களே, அது கோவில் கொடைன்னு இருக்கு, அது வேற கோவில் கொடை, கோவில் திருவிழா. புரியுதா? இது கொடை கொடுத்தல் அப்படின்னு சொன்னா இருக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது. இப்ப மன்னன் மன்னனை தேடி யார் வருவா? புலவர் வருவான். ஓகேவா? புலவர்கிட்ட வந்து மன்னன் கேட்கிறாரு, உனக்கு பசிக்கிறதான்னு கேட்கிறாரு. இல்ல உன்னுடைய உன்னிடம் பொருள் இல்லையோ அப்படின்னு கேட்கிறாரு. நீ வறுமையா இருக்கிறியோ அப்படின்னு கேட்கிறாரு. மன்னன் ஏன் வந்து ஒரு புலவன்கிட்ட வந்து அப்படி கேட்கிறாரு, உனக்கு பசிக்குதா, உன்கிட்ட பொருள் இல்லையோ, நீ வறுமையாக இருக்கிறியோன்னு ஏன் மன்னன் கேட்கிறாரு? ஏன்னா புலவன்கிட்ட இல்லைன்னா நான் கொடுப்பேன். புரியுதா? அதுக்காக தான் அவர் கேட்கிறாரு, அந்த கேள்வி கேட்கிறாரு. அப்போ ஒரு பொருளை மற்றவங்களுக்கு கொடுக்கறது, கொடுத்து உதவுவதற்காக கேட்கப்படும் வினாதான் என்னது? கொடை வினா. புரிஞ்சுதா?